கேக்குதுங்க போனு, குழந்தைங்களாம் போன் கேக்குது. என்ன கேட்கணும்னு தெரியல, எப்படி கேட்கணும்னு தெரியல, கேட்டா கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா யாருகிட்ட கேட்டா என்ன கேட்டா கிடைக்கும் நமக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க, நீங்க எல்லாரும் சொல்லுங்க. சிஸ்டர்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேரும் மட்டும். ஐயா நீங்க மேரிடாங்க ஐயா? அஜித் ஐயா கல்யாணம் ஆயிடுச்சா? கை தூக்குங்க ஐயா. உங்க மனைவி வந்திருக்காங்களா? ஆமா சிஸ்டர். இப்போ உங்க ஐயா கிட்ட ஒரு 10 சவரம் போதும், முடிஞ்சு போச்சு கதை. வேணாம். 5 சவரம் சரி விட்டுடுங்க. 1 சவரம் சரி அதை விட்டுருங்க. ஒரு அரை சவரம் என்ன கேட்டா உடனே வாங்கி கொடுப்பார். ஒரு புடவை அது ஒரு 5000மா 2000மா 1000மா சொல்லுங்க. 10,000. Very good. 10,000 ரூபாய்க்கு சேலை கேட்டா உடனே வாங்கி கொடுப்பாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதை கேட்டா பிரச்சனை இல்லாம போகும். அதை விட்டுட்டு 10 சவரம் நகை வாங்கி கொடுக்க சொன்னா குடும்பத்துல பிரச்சனை வருமா வராதா? வருமா? பேசு, வருமா? வரும், வரும். ஆனா வரும், வரும், ஆனா வரும். KELUNGAL THARAPPADUM சொன்னாரு. இது வரைக்கும் நம்ம என்னைக்கு புத்தி தெரிஞ்ச வயசு தொடங்குச்சோ, ஏசப்பா கிட்ட கேட்டா எல்லாத்தையும் கொடுப்பாரு. அப்பா சொல்லி கொடுத்துருப்பாருல்ல, எல்லாருக்கும் அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருப்பாங்க, அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்க, டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பாங்க, பாஸ்டர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. எங்க போனாலும் எல்லாரும் சொல்றது என்ன தெரியுங்களா? ஏசப்பா கிட்ட கேட்டா ஹல்லேலூயா. ஆனா என் வாழ்க்கையில உண்மையா சொல்றேன், நான் கேட்டது எல்லாத்தையுமே கொடுத்தாரு. நான் கேட்டது எல்லாமே கொடுத்தாரு. இப்போ கடைசியா ஒண்ணு கேட்டிருக்கேன், லாஸ்ட் டைம் கூட சொன்னேன். எத்தனை பேர் ஞாபகம் வச்சுக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஞாபகம் வச்சுக்கிறது சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. என்ன பார்த்தாலே அதான் தெரியணும் உங்களுக்கு. என்ன தெரியணும்? 100 கோடி, 100 கோடி, 100 கோடி கேட்டிருக்கேன். எத்தனை கோடி? ஆமா, நேத்து கூட வந்தாங்க, கொடுத்துட்டு போறேன் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க. வெள்ளிக்கிழமை வந்தாங்க. நேத்து வெள்ளிக்கிழமை வந்து அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ரெடி ஆகி போச்சு. இன்னும் சீக்கிரத்துல மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 3 மாசம் இல்ல 4 மாசத்துக்குள்ள நான் பைக் வந்து 2026ல காசு இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஹல்லேலூயா. என் கைக்கு வந்தா இங்க வரும். இங்க நீங்க கூப்பிடவே தேவையில்லை, வரும். என் கைக்கு வந்தா உங்க கைக்கு. அதுக்குதான் நான் கேட்டது. நான் கேட்டது எதுக்கு? இப்ப சபைக்கு போறேன், உங்களுக்கு என்ன கார் வேணும்? பென்ஸ். பென்ஸ் என்ன கலர்ல வேணும்? என் கையில காசு வந்த உடனே முதல் வேலையா அவர் ஒயிட் தானே பாஸ்டர், பென்ஸ் கார் அவர் கைக்கு வரும். அது ஹல்லேலூயா.
அதுக்குதான் கேட்டிருக்கேன். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? உடனே உங்களுக்கு எல்லாம் தோணி இருக்குமே, எதுக்கு என்ன வேணும்னு கேட்டாரா? கேட்டுச்சா இல்லையா? உள்ள எனக்கு கேக்குது சத்தம், உள்ள பேசுது. நம்ம வாழ்க்கையில ஐயா அஜித் ஐயா கண்ண மூடுங்க, என்ன கலர் சட்டை போட்டு இருக்கீங்க? உங்க ஒய்ஃப் என்ன கலர் சாரி கட்டிட்டு இருக்காங்க? மாட்டினாரா? அல்லேலூயா. இப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன சாப்பிட்டோம் கேட்டா கூட நிறைய பேர் இருக்கு. காலையில சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரியாது. காலையில கூட சொல்லிடுவாங்க, ஏன்னா ஃபாஸ்டிங் பாதி பேர் தப்பிச்சிருவாங்க. நைட்டு அது சரி இட்லி, எத்தனை இட்லி தெரியாது, இட்லி தொட்டுக்க தெரியாது. இப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா பார்த்தா இதுக்குதான் சண்டை சண்டை சண்டை, அவ்வளவு பிரச்சனை அவ்வளவு பிரச்சனை அவ்வளவு பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை. எதுவும் பிரச்சனை இல்லைன்னா அதை ஒரு பிரச்சனையாக்குறது. ஏன் கம்முன்னு இருக்கிற, ஒண்ணுமே பேசாம இருக்கிற? இன்னைக்கு பேசாம இருக்கிறது ஒரு தப்பா? தப்புதான். சண்டை போடுறாலும் சண்டை போட்டுட்டே இருக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. அப்புறம் எங்க ஒரு டவுட் ஆகுது, யார் வீட்டுல இருக்கிற எதுக்கு டவுட் ஆகி போச்சு, இது நம்ம வீடு தானே டவுட் ஆகுது. அல்லேலூயா. ஏன் நான் செவனேன்னு தானே போயிருக்கிறேன், நீ செவனேன்னு போனா இருக்குன்னா, நீ ஏசுவேன்னு போனா இருக்குன்னா, எனக்கு தேவையானது வீட்டுல சண்டை போட்டுட்டே இருக்கணும். பிள்ளைகளை காணோம், எங்க போயிருது பிள்ளைகளை காணோம்? ஏன் ஒரே அமைதியெல்லாம் இருக்குது, இங்கதான்ப்பா இருக்கிறாங்க, இந்த சத்தமே இல்லையே. பிள்ளைங்க என்ன பண்ணுமா, எப்பவுமே சத்தம் போட்டுட்டே இருக்கணும். சத்தம் போட்டு எல்லாம் பிடிக்காது. அல்லேலூயா. KELUNGAL THARAPPADUM. எப்படிங்க? நான் கேட்டேன், ஆண்டவர் எனக்கு கொடுத்துட்டார். ஆண்டவர் எனக்கு ஆமா வெளிச்சம் உண்டாக கடவுது சொன்னார்களா? சொன்னாரா இல்லையா? உண்டாச்சா இல்லையா? அந்த சொன்ன வார்த்தைக்கும் அந்த செயலுக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்குமா இருக்காதா? வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்லி முடிச்சாரு, அப்புறம் உண்டாச்சு. அப்ப அது வரைக்கும் ஒரு கேப் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சா இல்லையா? ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுக்குன்னு சொன்னார். அங்க எவ்வளவு கேப் இருந்துச்சுங்க குழந்தை கொடுக்கறதுக்கு? அல்லேலூயா. அப்போ ஆபிரகாமுக்கு சொல்லிட்டு குழந்தையை கொடுப்பேன்னு சொன்னார். இவர் கேட்டாரா? இவர் கேட்டாரா? பசங்க, நான் உன்னை கேட்டனாப்பா, நான் உன்னை கேட்டனாப்பா, நீ தானே வாங்கி தரேன்னு சொன்ன, நீ தானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டா அது கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் திருப்பி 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 கேட்டு நம்ம. ஆனா ஆபிரகாமுக்கு கேட்கவே இல்லைங்க. இவரே போறாரு, ஆண்டவரே வாழ்க்கையே சொல்றாரு, நான் உனக்கு எவ்வளவு கொடுப்பா? வானத்தை காட்டுறாரு, நட்சத்திரத்தை பாரு, கீழே மணலை காட்டுறாரு. இல்லை தேவையா? வயசு 75 ஆச்சு, இப்போ போயிட்டு உனக்கு குழந்தை கொடுப்பேன்னு சொன்னா 45 வயசு தாண்டிட்டாலே, 40 தாண்டிட்டாலே உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னா ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க நம்மளை பார்த்து. எப்படி இவருக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருக்கிறாரு. இவருக்கு எப்படி இதுல ஒண்ணுமே தெரியாதா? இவருக்கு யூடியூப்ல பாக்குறதே கிடையாதா? ஒரு காமன் சென்ஸே கிடையாதா? சுகர் சரியாயிடுமா? சுகரு நேற்று ஒருத்தவங்க கிட்ட சொல்றாங்க, எதுக்கு ஜெபம் பண்ணும்? வெறும் சுகர் தான், அது கொஞ்சம் ஏறும் இறங்கும். சுகர் என்ன பண்ணுமா சொல்லுங்க? அது ஏறுமா இறங்குமா? பிபி தான், அது ஏறும் இறங்கும். என்னங்க இது? எந்த பைபிள்ல எழுதி வச்சுக்குது? ஆனா வேற எதுனா சொன்னா மட்டும் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? பைபிள் எழுதிதா? ஏசப்பா சொன்னாரா? நான் கேட்கிறேன், ஏசப்பா எங்கன்னா மாத்திரை போட சொன்னாரா? பதில் சொல்லுங்க. ஏசப்பா உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் நேராக இந்த மாத்திரை வாங்கி போடுங்கன்னு பைபிள் எழுதி வச்சிருக்காரா? நீங்கள் வாயை திறவா விட்டால் யார் வாயை திறக்குமா? கல்லு பேசுமா? நான் சொல்ல, ஏசப்பா சொன்னார். நீங்க வாயை திறக்கல, யார் வாயை திறப்பாங்களா? நம்ம வாயை திறக்கலன்னா கல்லு பேச வைப்பார்.